அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். விடாது துரத்தி வரும் உங்கள் கஷ்டம் நீங்க செவ்வாய்க்கிழமையில் முருகன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. அதுவும் குறிப்பா ஒன்பது செவ்வாய்க்கிழமை நீங்க தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்க கஷ்டமும் நீங்கும். அதே போல உங்க தொழில் ரீதியான பிரச்சனைகளும் நிச்சயமா நீங்கும். குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகும். ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை இந்த பதிவில் நாம பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். இந்த திட்டத்தில் இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வரும்போது அந்த நாட்களிலும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் பிறந்தநாள் திருமண நாள் வரும்போது நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு நீங்கள் முன்னாடியே புக் பண்ணீங்க அப்படின்னா அவங்களது பெயருக்கு வாழ்த்து சொல்லியே உணவளிக்கப்படும். அந்த வீடியோ பதிவு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பியும் வைக்கப்படும். மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கு வரும் கல்வியாண்டில் கல்வி சம்பந்தமான பொருட்களை வாங்க உதவி செய்ய வேண்டுமானாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முருகப்பெருமானுக்கு வெட்டிவேர் மாலை சாற்றணும். நீங்கள் திருச்செந்தூர் போயிருந்தீங்கன்னாலும் சரி, திருப்பரங்குன்றம், அழகர் கோவில், இந்த அறுபடை வீடுகளுக்கு போனீங்கன்னா சம்ஹாரம் முடிந்தவுடன் முருகப்பெருமானுக்கு வெட்டிவேர் மாலை சாத்துவாங்க. அதை போல விசேஷ நாட்களில் பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், இதை மாதிரி நாட்கள்லையும் வெட்டிவேர் மாலை சாற்றுவாங்க. இந்த வெட்டிவேர் மாலை அப்படிங்கிறது முருகனுக்கு ஒரு குளிர்ச்சியை ஏற்படுத்தி நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த வெட்டிவேர் மாலையை உங்கள் பிறந்த நட்சத்திரம் வர்ற நாட்களையுமே நீங்கள் முருகன் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் வாங்கி கொடுக்கும்போது செவ்வாய் பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் ஜாதக ரீதியிலான தோஷங்கள் கூட நிவர்த்தி செய்யப்படும்னு சொல்லப்படுது. மிக மிக எளிமையான இந்த வெட்டிவேர் மாலையை முருகப்பெருமானுக்கு வாங்கி அணிவிச்சு முருகனுக்கு உகந்த பாடல்களை சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ்னு எது உங்களுக்கு தெரியுமோ அதை பாராயணம் செஞ்சு மனதார மனமுருகி வழிபட்டீங்க அப்படின்னா முருகனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக நீங்குங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். maha periyava அருளால நல்லதே நடக்கட்டும்.